வணக்கம் மக்களே, SIREN of EARTH சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நடுத்தர மக்களுக்கு குட் news. ரூபாய் 5 லட்சம் வரை இலவச மருத்துவம். மத்திய அரசின் இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் 5 லட்சம் வரை இலவச மருத்துவம் கிடைக்கும். அது என்ன திட்டம் என்று தற்போது பார்க்கலாம். ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு சிறந்த சுகாதார சேவைகளை வழங்க மத்திய மாநில அரசுகள் சிறப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. இதற்காக சிறப்பு திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக 2018இல் மத்திய அரசு பிரதான் மந்திரி ஜான் ஆரோக்கிய யோஜனா அல்லது ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இதன் கீழ் இந்திய அரசு மக்களுக்கு சுகாதார காப்பீடு வழங்குகிறது. தகுதியுடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மருத்துவமனையில் சிகிச்சை, அறுவை சிகிச்சை, மருந்துகள் மற்றும் பரிசோதனைகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 5 லட்சம் வரை இலவச மருத்துவக் காப்பீடு வழங்கப்படுகிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் அம்சங்கள். பணமில்லா சுகாதார காப்பீடு. ஒரு குடும்பம் ஆண்டுக்கு ரூபாய் 5 லட்சம் வரை காப்பீடு பெறலாம். அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளிலும் கிடைக்கும். ஏற்கனவே இருக்கும் நிபந்தனைகள், உங்களுக்கு முன்பே இருக்கும் நிபந்தனைகளும் பாதுகாக்கப்படும். வயது வரம்பு, வயது வித்தியாசமின்றி குடும்பத்தில் உள்ள அனைவரும் பயன்படுத்தலாம். இந்தியாவில் உள்ள எந்த பதிவு செய்யப்பட்ட மருத்துவமனையிலும் நீங்கள் சிகிச்சை பெறலாம். இந்த திட்டம் இந்தியா முழுவதும் உள்ள சுமார் 10.74 கோடி ஏழை குடும்பங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும். செலவுகளைப் பற்றி கவலைப்படாமல் தரமான மருத்துவ சேவை வழங்கப்படும். ஆயுஷ்மான் கார்டுக்கு தேவையான ஆவணங்கள். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் பலனை பெற நீங்கள் ஆயுஷ்மான் அட்டை வைத்திருக்க வேண்டும். இதற்கு விண்ணப்பிக்க சில முக்கிய ஆவணங்கள் தேவை. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவை அவசியம். சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பு தரவு ஆதாரமும் வழங்கப்பட வேண்டும். உங்கள் பெயர் 2011 சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பில் பட்டியலிடப்பட்டிருந்தால் நீங்கள் திட்டத்திற்கு தகுதி பெறுவீர்கள். வங்கி பாஸ்புக், மொபைல் எண், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஆகியவற்றையும் வழங்க வேண்டும். ஆயுஷ்மான் அட்டைக்கான தகுதி. உங்கள் பெயர் சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பில் 2011 தரவுகளில் உங்கள் பெயர் இருக்க வேண்டும். மேலும் BPL அல்லது AAY ration card வைத்திருப்பவர்கள் ஆயுஷ்மான் கார்டு பெற தகுதியுடையவர்கள். மேலும் உங்கள் குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 5 லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும். வேறு எந்த அரசாங்க திட்டத்தின் கீழும் உங்களுக்கு மருத்துவ காப்பீடு இருக்கக்கூடாது. எப்படி விண்ணப்பிப்பது?
முதலில் அதிகாரப்பூர்வ ஆயுஷ்மான் பாரத் இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அதில் உங்கள் மாநிலத்தை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் உங்கள் ஆதார் எண் அல்லது மொபைல் எண்ணை உள்ளிடவும். அட்டையை பதிவிறக்கவும். பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணில் பெறப்பட்ட OTP ஐ உள்ளிட்டு அதை சரிபார்க்கவும். உங்கள் குடும்ப விவரங்களை நிரப்பவும். பின்னர் தேவையான ஆவணங்களை பதிவேற்றவும். படிவத்தை சமர்ப்பித்து உறுதிப்படுத்தலுக்காக காத்திருக்கவும். உங்கள் விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்டதும் உங்கள் ஆயுஷ்மான் கார்டை பதிவிறக்கம் செய்யலாம். ஆயுஷ்மான் அட்டையின் நன்மைகள்: ரூபாய் 5 லட்சம் வரை பணமில்லா சிகிச்சை பெறலாம். இதன் மூலம் 1400க்கும் மேற்பட்ட நோய்களுக்கு சிகிச்சை பெறலாம். அனைத்து பரிவர்த்தனைகளும் டிஜிட்டல் முறையில் செய்யப்படுகின்றன. மருத்துவமனையில் சேர்வதற்கு முன்னும் பின்னும் செலவுகளை ஈடு செய்கிறது. ஆயுஷ்மான் கார்டு தொலைந்து போனால் என்ன செய்வது? உங்கள் ஆயுஷ்மான் கார்டை தொலைத்துவிட்டால் அருகிலுள்ள பொது சேவை மையத்திற்கு செல்லலாம் அல்லது புதிய ஒன்றை வழங்க ஆயுஷ்மான் மித்ராவை தொடர்பு கொள்ளலாம். ஆயுஷ்மான் கார்டு வழங்குவதற்காக அரசாங்கம் ஆயுஷ்மான் செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே 52 லட்சம் பேர் பதிவிறக்கம் செய்துள்ளனர். 1,50,000 சுகாதார மற்றும் ஆரோக்கிய மையங்கள். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் ஒரு பகுதியாக சிறந்த சுகாதார சேவைகளை வழங்குவதற்காக நாடு முழுவதும் 1,50,000 சுகாதார மற்றும் ஆரோக்கிய மையங்கள் அமைக்கப்படுகின்றன. தற்போது இத்திட்டத்தின் கீழ் 26,901 பதிவு செய்யப்பட்ட மருத்துவமனைகள் உள்ளன. இவற்றில் 11,813 தனியார் மருத்துவமனைகள் உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் SIREN of EARth சேனலை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் அடுத்த வீடியோக்களை பற்றிய அறிவிப்புகளை பெற SIREN of EARth சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. வணக்கம்.